ஆவா, மிகவும் நன்றாக இருந்ததப்பா.
அந்த பொண்ணு நல்லா பாடுறா, அவங்க அண்ணன் நல்லா மத்தளம் அடிக்கிறான்.
தம்பி, பாட்டுக்கேற்ற அபிநயம், அபிநயத்திற்கேற்ற ஆடல், இப்படியெல்லாம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
என்ன ஆ
பாருங்கோ, இனிமேல் இந்த பொண்ணு தான் நம்முடைய ஆலயத்தில் நாட்டியம் ஆட வேண்டும்.
என்ன தினம் தினம் இந்த கோவில பரதநாட்டியம் ஆடணும்னா லட்சுமி தான்.
அப்படியா?
ஆமா.
உனக்கு ஈசா இருந்தாலும் ஆடணும்னு தோணுது, சரி ஆடிடுவோம்.
ம்
இப்படியாகவே லட்சுமி ஆட்டம் பல நாளும் நடக்கிறது.
சரி,
அப்போது அந்த தாயானவள் நினைக்கிறாள், ஆகா நம்முடைய பிள்ளைகள் நம்ம சொல்லிக் கொடுத்ததுக்கு மேல எல்லாம் ஆடுறா.
என்ன? ஆமா
அதான் சொல்லுவார்கள், ஆடல் ஆடலுக்கேற்ற பாடல், பாடலுக்கேற்ற பாவினைகள் எல்லாமே ஒருங்கமைக்கப்பட்டு இருக்கிறது இந்த லட்சுமியிடமே.
ஆமா,
அப்படி
அதுதான் சொல்லுவார்கள், தாயை போல பிள்ளை, தாய்க்கு தப்பாம மக பிறந்திருக்கா.
நூலை போல சேலை
சரி,
அவங்க எப்படி காந்தாச்சுன்னா குட்டி பதினாறு அடி பாயுது. ஏன்னா இது பாருங்கோ, நாட்டியம்னா இனிமே இந்த லட்சுமி தான் இங்கே நாட்டியம் ஆடணும்.
என்ன? ஆ ஆமா,
ஆமா.
ஏன்னா லட்சுமியுடைய ஆட்டத்தை பார்த்து என்ன கூட்டம், என்ன கூட்டம்.
உண்மைதானே?
ஆமா, ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால இவ்வளவு கூட்டம் வந்தது கிடையாது.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா, கூட்டத்தை பார்த்து நெருக்கடியில அப்ப பார்க்கோ நிக்க இடம் இல்லாம போயிட்டு வந்தவங்க போயிட்டு இருக்காங்க.
ஆ,
எவ்வளவு மழை பெஞ்சாலும் எவ்வளவு ஆள் வந்திருக்கு பாரு கோவில்ல.
ஆமா, கடைக்க போறாங்க.
அது அவங்க எல்லாம் கடைக்கு போறாங்கப்பா. ஆமா,
நான் நாட்டியம் பார்க்க வந்திருக்கேன்னு நினைச்சேன். சரி,
இப்படி அப்படி என்று சொல்லி லட்சுமி ஆட்டம் பல நாளும் நடக்க கோவிலிலே பூஜை செய்கின்றார் சிவபாப்பானுடைய மகன் வேதியன்.
சரி, ஆமா,
வேதியனுக்கு வயது பதினாறு, லட்சுமிக்கு வயது பனிரெண்டு.
அப்படி
எப்போது தாசியாகிய லட்சுமியை கண்டானோ அம்பாள் மேலே உள்ள பக்தியை மறந்தான்,
ஆ
அப்படி
தாசி மேலே காதல் கொண்டான்.
ஐயோ
ஆகா, என்னடா இது புறப்பட்டாச்சா? தாசி குலத்திலே இவ்வளவு அழகான ஒரு தேவதையா?
அப்படி
ஆகா, ஒரு நாள் இருந்து மறுநாள் செத்து போனாலும் இப்படிப்பட்ட அழகான பெண்ணோடு வாழ்ந்துவிட்டு சாக வேண்டும் என்று
சரி,
சாக வேண்டும் என்று வந்து
அதாவது பெண்ணுடைய அருகிலே வருகிறான். பெண்ணுடைய பாதத்திலே மொத்தென்று விழுந்தான்.
அப்படி
பாதத்தில் விழுந்த வேதியனை பாசத்தோடு சேர்த்தணைத்தாள்.
ஆமா,
கள்ளத்தனமாக விழுந்த வேதியனை கள்ளம் கபடமில்லாத லட்சுமி ஆனவள் சேர்த்தணைத்து முதல் வார்த்தையை அத்தான் என்று அழைக்கின்றாள். பாத்தீங்களா? அத்தான்னு சொன்னா நம்ம தாசி குலத்தில அதாவது ஒன்று அத்தான் என்று அழைப்பார்கள், இல்லாவிட்டால் மருமகனே என்று அழைப்பார்கள்.
அதோட சத்தம் இன்னொன்னு கூடுவாங்கம்மா மெட்ராஸ் பாசையில மாமா மாமா ஆமா,
என்ன என்னம்மா மாமான்னு கூப்பிடுவாங்க. அத மாதிரி லட்சுமி ஆனவள் அதாவது அத்தான்னு கூப்பிட்டா பாருங்க.
சரி, ஆமா,
அதாவது பார்த்தான் இந்த வேதியன்.
அத்தான்னு கூப்பிட்ட உடனே இவனுக்கு மனசெல்லாம் அப்படி இறங்கிட்டு, ஆஹா, இம்புட்டு நாளும் ஆன பிறகு நம்ம ஆத்துக்குள்ள இல்லை யாராவது ஒரு பொம்மா பொம்மநாட்டி வந்து அப்படி அத்தான்னு கூப்பிட்டாளா?
உம் முகத்தை எட்டி கூட பார்த்து பேச மாட்டா, எட்டி கூட பார்க்க மாட்டா
இப்ப இந்த ஆத்துக்குள்ள வந்து அப்படி எட்டி பார்க்கறா, எட்டி பார்க்கறா, எட்டி பார்க்கறா.
என்று பாதத்தில் விழுந்த வேதியனை விழுந்த அந்த வேதியனை தாசி மகள் சேர்த்தணைத்தாள். விழுந்த அந்த வேதியனை தாசி மகள் சேர்த்தணைத்தாள்.
வேதியனை
குளிர்ந்த மொழி தான் பேசி, குளிர்ந்த மொழி தான் பேசி கோதை நல்லால் கூட்டி வந்தாள்.
சி சி
குளிர்ந்த மொழி தான் பேசி, குளிர்ந்த மொழி கோதை நல்லால்
தான் பேசி தான் பேசி கூட்டி வந்தார்.
வீட்டில் வந்து சேர்ந்தவுடன் விரும்பிய அந்த தாய் கிழவி
உடல் கிழவி
நாட்டமுள்ள நம்பி இவர் நமக்கு ஒரு தெய்வமல்லோ. இருந்தானே ஆசையினால், இருந்தானே ஆசையினால் இனிய அகப்பட்டனவே.
ஆசையினால் ஆசையினால் பட்டனவே ஆசையினால்
இருந்தானே ஆசை, இருந்தானே ஆசையினால் இனிதாக
பட்டனவே.
பாதத்தில் விழுந்த வேதியனை பாசத்தோடு சேர்த்தணைத்து, அத்தான் ஏன் என் பாதத்திலே விழுந்து விட்டீர்கள்?
ஆமா.
இல்லை, கால் இடறி விட்டது, விழுந்து விட்டேன், தப்பா நினைக்காதே.
ஆ அப்படின்னா எழும்பி உங்க வீட்டுக்கு போங்கோ.
போக முடியாது, என் ஆத்து ரொம்ப தூரத்தில் இருக்கிறது.
ஏன்?
அப்படின்னா எங்க வீடு ரொம்ப பக்கத்துல இருக்கு, வரீங்களா வேதியரே?
அப்படியா வரேன்.
ஆமா.
ஆனா ஒண்ணு கேட்டிருந்தா வரணும்.
என்ன?
உங்க ஆத்துக்குள்ள ஆள்லாம் இருக்கிறாள், பரவாயில்லை, வரலை.
எங்க அம்மா இருக்காங்க, எங்க அண்ணன் இருக்காங்க. வரலையா?
ஆமா, உங்க அண்ணா உங்க ஆத்துக்கு வரும்போது வெற்றிலை தூக்குவானோ விளக்குமாற தூக்குவானோ, யார் கண்டா?
ஏன்? இந்த பாருங்கள் வேதியரே, எங்க அண்ணன் இருக்காங்க, ஆனா எப்பவுமே வீட்டுல இருக்க மாட்டாங்க. காலையில ஆறு மணின்னு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு ராத்திரி பத்து மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாரு.
ஓ, அச்சாரம் வாங்க போவானா?
ஆமா,
அடடா, பரவாயில்லையே, பையன் தொழில ரொம்ப நுணுக்கமா இருக்கிறான்.
அதனால பயப்படாதீங்க, எங்க அம்மா மட்டும் தானே, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க.
சரி
வாங்க வேதியரே.
என்று சொல்லி,
வேதியனை அதாவது தன்னோடு சேர்த்து அணைத்து தன்னுடைய அரண்மனைக்கு கூட்டி வருகிறாள்.
சரி.
வரும்போது அரண்மனையில் இருந்தாலே இந்த சிவகாமி அவன் நினைக்கிற, என்னடா இது, ஆட்டத்திற்கு போன பிள்ளைங்களை இன்னும் வர காணவில்லையே,
ஆமா.
ஆமா
ஆட்டத்தை முடிச்சுக்கிட்டு கரெக்டா பத்து மணின்னா வீட்டுக்கு வந்துருவா, என்ன பிள்ளைங்களை காணவில்லையே அப்படின்னு வழிபோறும் வெளி வைத்து காத்திருக்கே.
ஆமா அப்படி
லட்சுமியானவள் கோயில் பூஜாரியாகி வேதியனை அழைத்து வருவதை கண்டாள்.
அப்படி
கண்ட உடனே அவளுக்கு மனசுக்கு சந்தோஷம்.
ஆமா
மகள் பிடிச்சதே பிடிச்ச நல்ல புளியங்கொப்பை பார்த்து தான் பிடிச்சிருக்கா.
ஆமா, நம்ம தெரிஞ்சது போல ஒன்றும் காட்டி கொடுக்க கூடாது.
கோயில் வேதியன் நம்முடைய மகள் பின்னாடி வர்றான்னு சொன்னா மகள் அழகில மயங்கிதான் நம்ம வீட்டுக்கு வர்றான்.
என்ன?
ஆமா
அதாவது அன்போடு உபசரிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே கதவை சாத்திட்டு உள்ள இருக்கா.
அப்படி ஆமா
லட்சுமி வந்து கதவை தட்டி தன்னுடைய தாய் அழைத்தாள்.
அப்படி அம்மா அம்மா
மகளே, ஆ மகளே வா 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 வா, என்னடி இன்னைக்கு இவ்வளவு நேரம்?
எம்மா எம்மா, இன்னைக்கு ரொம்ப கூட்டம், கோயில ஜாஸ்தியா கூட்டம்.
என்ன?
ஓஹோ, நல்லா பரதநாட்டியம் ஆடுனியா?
அதனால அங்க அதனால அங்கிருந்து வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சும்மா.
அப்படியா?
ஆ ஆ
ஆமா. என்னடி கொஞ்சம் தள்ளு, பின்னாடி யாரடி நிக்கிறா?
எம்மா கோயில் சாமி.
என்ன கோயில் சாமியா?
ஆமா கோயில் சாமி.
அடியே கோயில் சாமி ஒரு மணிக்கு தானடி சாமி ஆட்டம் வரும்.
இல்லம்மா,
நீ பதினோரு மணிக்கே கூட்டிட்டு வந்திருக்கா?
கோயில பூஜை செய்யறாரு அவர்தான் சாமி.
ஆமா. மகளே, கோயில் பூஜாரி எப்படிடி நம்ம வீட்டுக்கு வந்தாரு?
அம்மா நான் மேக்கப் எல்லாம் கழிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை படின்னு வந்து விழுந்துட்டாரம்மா.
அப்படியா?
ஆமா, அவருக்கு வீடு ரொம்ப தூரமா இருக்கிறதா, அதனால கூட்டி வந்திருக்கிறேன்.
சரி. அப்படியானா
அத்தான் நீங்க கவலைப்படாதீங்க, எங்க அம்மா ஒரு சுடுமூஞ்சி.
உங்க அம்மா செடு மூஞ்சி நீ தான் சொல்லணும்.
ஆமா இந்த பாரு.
ரொம்ப பாசமா நல்லா பேசுறாங்க.
ஆமா, இது யாரு? இது பக்கத்து வீட்டு வேலைக்காரி.
இல்ல,
எடுபுடி எடுபுடி. அவ அப்படித்தான் சொல்லுவா. எங்க வாங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க, கட்டில வந்து உட்காருங்க.
அவன் வருவான், கூட்டிட்டு போ.
இவன் திடீர்னு எல்லாம் பிள்ளைங்கள்ட்ட பேச மாட்டான்.
அப்படியா?
காலையில ஒரு பிள்ளை பராதி சொல்லிட்டு போயிருக்கு, வந்தா கூட பேசாம போறான்னு.
சாமியார்னா அப்படிதான் இருப்பாள். சாமியார்னா அப்படிதான் இருப்பாள்.
அப்படியா?
எல்லார்ட்டையும் பேச மாட்டாள், வேண்டியவள்கிட்ட தான் பேசுவாள்.
ஆ
ஆனா வேண்டாதவள்கிட்ட பேச மாட்டாள். வேண்டியவள்னா கண்ணாலே பேசுவாள்.
ஆ என்று வேதியனை அழைத்துக் கொண்டு பஞ்சன மத்தியிலே அமர வைத்தாள்.
சாமி வாங்க வாங்க. சரி
பார்த்தாள் சிவகாமிதாசி.
என்ன
வேதியனோ ரொம்ப வசதி படைத்தவன்.
ஆமா,
அவன் கையிலே இருக்கக்கூடிய பொன் பணங்களை நாமல் அபகரிக்க வேண்டும். கொடுன்னு கேட்டா தருவானா?
அது எப்படி கொடுப்பா?
அது எப்படி தருவா என்று எப்படி?
வசப்படுத்த வேண்டும். கைவசம் மருந்து சேகரிக்கிறாள். ஆடையொட்டி பின்தொடரி அதிகமடி சேலையொட்டி ஏடையத்த கருணாகம் பித்துடனே பித்தாந்தல் கோவையுடல் பச்சோந்தி கூட்டியிரும் பச்சிலையா தேடிய நல் மருந்தையெல்லாம் திரட்டி நிழல் உணர்த்தி பாடுபட்ட பாடுபட்ட மருந்தையெல்லாம் ஏ பாடுபட்ட மருந்தையெல்லாம் அது பாட்டிலுமே உணர்த்துவாளா.
பாடுவிட்டு மருந்தையில் பாடுவிட்ட மருந்தையில் அக்கினியில் உணர்த்துவார்.
ஆமையா. ஆடையொட்டி பின்தொடரி அதிகமடி சேலையொட்டி
தேடி வைத்த கருணாக பித்துடனை பித்தார்கள்.
ஆடையில உள்ள அழுக்கை எடுக்கிறாள். கருங்காக பித்து, கூவை பித்து, ஆந்தை பித்து, இன்னும் கடையிலே போய் கொஞ்சம் கடை சரக்கு பொருள்
அவ சில பச்சை மருந்துகள் எல்லாம் சேகரிக்கின்றாள்.
எல்லாம் வாங்கி அம்மியில வைத்து மை போன்று அரைத்து கொழுந்து வெற்றிலையிலே மருந்தை தடகி லட்சுமி கையிலே கொடுத்து சொல்றா.
அரைத்து என்னம்மா சொல்றாள்?
மகளே லட்சுமி, இதோ இருக்கிறதே வெற்றிலை.
எம்மா
இந்த வெற்றிலையை நீ வேதியனுக்கு கொடுக்க வேண்டும்.
சரி கொடுக்குறம்மா.
இப்ப வேதியன் கோயில் பூஜைக்கு போயிருக்கிறாரு. பூஜை முடிச்சுக்கிட்டு உன்னை பார்க்க நம்ம வீட்டுக்கு தான் வருவாரு.
எம்மா நான் கொடுக்குறேன், நம்ம வீட்டுக்கு தான் வருவான்னு எனக்கு தெரியும்.
என்ன? ஆ,
நீ ரொம்ப பேசிட்டு நிற்காத, நீ உடனே போம்மா, அவரு வாரதுக்கு நேரம் ஆச்சு.
நான் எங்கடி போகிறது?
ஆலங்கோட்டையில போய் சுத்தி சுத்தி மீன் வாங்கிட்டு வாம்மா.
ஆல ஆலங்கோட்டையில மின் கடை இருக்கா?
ஆமா, உனக்கு தெரியாது, சுத்தி அதுக்கு அந்த பக்கம் ஒரு சக்கை கடை இருக்கு, ஒரு சக்கையும் வாங்கிட்டு வாமா.
அப்படி அந்த ஆத்தங்கரையிலையா இருக்கு?
ஆத்தங்கரை ஓரத்துல இருக்கு. இப்படி போயாச்சுன்னா சீக்கிரம் போகலாம். நீ இப்படி போயாச்சு, இப்படி போயாச்சுன்னா சீக்கிரம் போகலாம். அப்படி போயாச்சுன்னா கொஞ்சம் சுத்தி போகலாம். கொஞ்சம்
அப்ப நான் இப்படி போகணுமா இப்படி போகணுமா?
இந்த வார போயிட்டு நீ மெதுவா வாமா, வேகமா போயிட்டு.
ஏண்டி ஏண்டி என்ன வெளியே அனுப்பணும்னே குறியா இருக்கா என்ன?
எம்மா நீங்க இருந்தாச்சுன்னா அவரு பால் எல்லாம் குடிக்க மாட்டாரம்மா.
அப்படியா?
ஆமா.
நீ என்னது என்று சொன்னபோது இந்த லட்சுமியானவள் அந்த வெற்றிலையை கையிலே வாங்கினாள்.
சரி. ஆமா.
வேதியன் எப்போது வருவார் வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்றார்.
ஆ
வேதியனோ கோயில் பூஜையை முடிக்கிறான்.
எப்படி?
பூஜை முடிக்கிறான்னு சொன்னா ஒரு மனதோடு பூஜை செய்கிறாரா?
இல்லை.
இல்லை, தாசி வீட்டுக்கு போகணும்.
ஆமா, பூஜை செய்துட்டு இருக்கும்போது லட்சுமணி ஞாபகம் வந்தது.
ஆமா
ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, லட்சுமியாய மக நித்யாய மக ஓம் யாயோஹாகே
அப்படின்னு சொல்லி பூஜையை முடிச்சான்.
அப்படி
சரி.
கீழ் சாந்தியை பார்த்து சொல்றான், என்ன
அப்படியே அடே இந்த பாரு, ஒரு சின்ன வீடு இருக்கு, போயிட்டு வர்றேன்.
ஆ என்ன வேலை?
என்ன என்ன எல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது. இந்த மாதிரி பூஜை எல்லாம் முடிச்சுட்டு இந்த மாதிரி பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாமியை பூட்டி உன் கையில வச்சுக்கோ, நான் ஏதோ வர்றேன்.
அப்படியா?
யார் என்ன கேட்டிருந்தாலும் ஒண்ணு சொல்லாடா.
ஆகட்டும் என்று சொல்லி மனசுல நினைக்கிறான். தாசி வீட்டுக்கு போகணும் என்று சொன்னால் வீசனுக்கையும் இறங்கையுமா போன மரியாதை இருக்காது.
எப்படி
இருக்காது.
என் அம்மாளுக்கு பிரியக்கூடிய காணிக்கை பணத்தை எடுத்து மடியிலே வைத்தான்.
ஆமா.
தாசி வீட்டுக்கு வருகின்றான்.
அப்படி
வந்தவன் கதவை தட்டி லட்சுமி அழைத்தான்.
அப்படி
ஓடி சென்று கதவை திறந்தாள்.
லட்சுமி, ஆஹா,
அத்தான் வாங்க வாங்க, என்ன இன்றைக்கு இவ்வளவு நேரம்?
இங்கே லேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு பிரதோஷமோ இல்லையோ, பிரசாதத்தை கொடுத்துட்டு வரும்போது உன்னுடைய ஞாபகம் வந்துருச்சு, ஓடி ஓடி வந்துட்டேன்.
ஆமா ஆமா அத்தான். ஆமா, என்ன என்ன கொண்டு வந்திருக்கீங்க எனக்கும் எங்க அம்மாவுக்கும்?
உனக்கு வெண்கொம்பல், அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நெக்லஸ் கொண்டு வந்திருக்கிறேன்.
ம் அப்படியா?
ஆமா, உங்க அம்மாவுக்கு.
பரவாயில்ல, கொடுங்கள் என்று.
இந்த வயசுல உங்க அம்மா நெக்லஸ் போட்டாச்சுன்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
சரி.
ரொம்ப எடுப்பா இருக்கும்.
அப்படி சொல்லு.
அப்போது அத்தான் வாருங்கள், இதோ இருக்கிறது வெற்றிலை, இந்த வெற்றிலை நீங்க சாப்பிடணும்.
ஆமா.
அதை ஏன்னு சொன்னா நீங்க வெற்றிலை போட்டு பழக்கம் இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, இதுவரையிலும் முத்திரை போட்டதில்லை.
இந்த வெற்றிலை வாயில ஆ
தாம்பூலம் தரித்தால் எங்க அக்கரகாரத்துல எல்லாம் சத்தம் போடுவாள், பெரியவாள் எல்லாம் வெத்திலை போடுவாள்.
அப்படியா?
ஆனால் வெத்திலை போடக்கூடிய நேரத்திலே அவள் என்ன பண்ணுவாள் தெரியுமோ? வெத்திலை சொன்னாம பார்க்கதான் போடுவாள்.
ஆ
இந்த கோயிலை எல்லாம் வைக்க மாட்டாள்.
அப்படியா?
ஆமா.
அப்படியானால் இந்த வெற்றிலை நீங்க போடணும், உங்க வாய் சிவக்கணும், அதை நான் பார்க்கணும்.
என்று ஆ
அப்படியா?
ஆமா
உனக்கு இங்கோட்டு ஆசை என் மேல. அப்படி குடு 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 குடு.
என்று வெற்றிலையை வாங்கினான். வாயிலே போ என்ன நல்லா இருக்கா?
ஆமா, வெளில எங்க சுப்பனு?
ஆ, துப்புறதா நம்ம
ஆமா, சாணி எங்க சுப்பனு கேட்டேன். வாய் நிறைய எச்சில்.
இப்ப நம்ம இருக்கிறது பஞ்சன மத்தையில எழும்பி போய் தான் வெளியே துப்பணும். ஒரு நேரம் உள்ள விழுங்குனா நீங்க ஒண்ணும் செய்யாது உங்க உடம்புக்கு.
வெளியே லட்சுமி, நீ என்ன சொன்னாலும் கேட்கறே
என்ன வெத்தில போட்டா ஒரு நோயும் வராது.
அப்படியா?
ஆமா
ஆமா, உண்மை. அதாவது வெத்திலை போட்டாச்சுன்னா வாய் மணக்கும். காலையில அந்த பீடி சிகரெட் எல்லாம் குடிச்சிட்டு பக்கத்துல வருவான்னு பார்த்தீங்களா?
ஆ,
பக்கத்துல நின்று பேச முடியாது, ஒரே துர் நாத்தமா இருக்கும். ஆனால் இந்த வெத்திலையை போட்டு பக்கத்துல நின்னாச்சுன்னா வாய் மணக்கும்.
அப்படியா?
ஆனா புகையில மட்டும் போகக்கூடாது.
அது சரி.
புகையில போட்டாச்சுன்னா அதை விட நாரும்.
இவ பா போயில எங்க நாக்கு கடியில வைக்கிறான், சுண்டு கடியில வைக்கிறான்.
அதனாலதான் இந்த சுண்டு கடியில எப்படி சுண்டு கடியில எப்படி வைக்கிறான் தெரியுமா?
ஆ ஆ
கையில வச்சு ஒரு நவட்டி நவட்டி ஒரு உருட்டு உருட்டி இந்த சுண்டை ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு நீளத்துக்கு இழுத்து வச்சுக்கிட்டு உள்ளார வைக்கிறான். உள்ளார வச்சுக்கிட்டு பக்கத்துல பார்த்துக்கிட்டு நிற்கிறான். அழகா காட்டும் எப்படி தெரியுமா?
ஆ அது மூக்கு மேல நீண்டுட்டு நிற்கும்.
ஆமா, கொஞ்ச நாள்ல அவன் சோழிக்கு முடிஞ்சு போமா.
அத மாதிரி இப்படியாகவே இந்த வெத்திலை கொடுத்தா பாருங்க, இந்த வேதியனுக்கு மருந்து வேலை செய்கிறது.
சரி. ஆமா,
லட்சுமி மேலே அதிகப்படியான ஆசைகள் வருகிறது.
வருகிறது.
ஆசையின் காரணத்தால் இவன் என்ன என்ன கொண்டு கொடுக்கிறான் தெரியுமா?
என்ன என்ன பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறான்?
வட்டமிட்ட பணத்தை எல்லாம் பணத்தை எல்லாம்
பணத்தை எல்லாம்
பணத்தை எல்லாம்
வாரி வாரி தான் கொடுத்தான் தான் கொடுத்தான்.
தான் கொடுத்தான்.
வட்டமிட்ட பணத்தை எல்லாம் பணத்தை எல்லாம்
பணத்தை எல்லாம்
வாரி வாரி தான் கொடுத்தான் தான் கொடுத்தான்.
கொடுத்தான்.
பெட்டகத்து பொன்னோடு பொன்னோடு
ஓடி
கூட்டோடு தான் கொடுத்தான் தான் கொடுத்தான்.
தான் கொடுத்தான்.
ஆசை ஆசை பிடித்தல்ல பிடித்தல்ல
பிடித்தல்லவோ
பிடித்தல்லவோ
தரணை எல்லாம் விற்று கொண்டான்.
வெற்றி கொண்டான்.
அசியச பிடித்தல்லவோ பிடித்தல்லவோ
பிடித்தல்லவோ
கரணியெல்லாம் வெற்றி கொண்டான் வெற்றி.
வெற்றி கொண்டான்.
கோவில் உள்ள முதலை எல்லாம் முதலை எல்லாம் கொண்டு கொண்டு தான் கொடுத்தான்,
எல்லாம் தான் கொடுத்தான்,
கொண்டு கொண்டு தான் கொடுத்தான்.
தான் கொடுத்தான்.
போட்டு இந்த தாசி மேலே உள்ள ஆசையாலே இந்த வேதியனானவன் அம்மையப்பர் தேடி வைத்த முதலை எல்லாம் கொண்டு கொடுத்தான்.
அசையாதே. அப்படி
கோவில் முதலை கொள்ளையடித்து கொண்டு கொடுத்தான்.
அடேங்கப்பா.
கோவில் முதல்ல அதாவது கையை வச்சவன் உருப்படுவான் ஐயா?
அது எங்க உருப்படுவான்?
அதானே. அது மட்டுமா, எல்லாம் அம்பாளுக்கு பிரியக்கூடிய காணிக்கை பணம், தங்க நகைகள், பட்டு புடவைகள்
என்ன? சரி.
அப்படி
எல்லாம் கொண்டு தாசிக்காக கொடுக்கிறான்.
அப்படி
எல்லாம் வாங்கினாள் சிவகாமி தாசி. மாட மாளிகை கூட கோபுரம் ரத்தின சிம்மாசனம் தங்க அரக்கு தாவட வந்தல் ஓடி தேடி கொடி கட்டி பறக்கின்றாள்.
ஆ
அப்படி
கொடுத்து கொடுத்து வேதி எனும் கை முதலை இழந்தான். செக்களவு இருந்தாலும் செதுக்க செதுக்க குறையதானே செய்யும் ஐயா.
ஆமா.
கொடுத்து கொடுத்து வேதியின் கை முதலை இழந்தான்.
அப்படி
அப்போது ஒரு நேரம் சாப்பாட்டு கூட வழி இல்லாத நிலைமை இவருக்கு ஆகிவிட்டது. ஏன்னா அம்மா வீட்டுக்கு போக முடியாது.
அப்படி முடியாது. ஏன்னா தாய் தந்தையர்களை ஏமாற்றி எல்லா பொருளையும் கொண்டு வந்து அப்படி கொண்டு வந்து கொடுத்தான்.
ஆ ஆமா
அவனுக்கு ஏராளம் சொத்து இருக்கு. இந்த நேரத்தில் இவனை பிட்டாச்சுன்னா வேற வழி இல்லை, எப்படியாவது இவனை மடக்கி எடுத்து போடணும்
ஆமா
என்று
அப்படின்னு சொல்லி எல்லா பொருளையும் எடுத்துட்டா பார்த்தீங்களா அந்த சிவகாமி.
சரி.
ஆமா.
அதனால இவனுக்கு அங்கேயும் போக முடியல, தாயார் வீட்டு போக முடியல.
அப்ப கோயிலுக்கு பூஜைக்கு வர்றான்.
ஆமா, கோயிலில் ஊரவர்களை பார்த்தார்கள், டேய் இல்லடா எங்க போற நீ?
என்ன கோயில் பூஜைக்கு போறேன், என்ன ஐயா கேள்வி கேட்கிறீங்க?
கோயில் பூசைக்கு போ. இல்ல நீ வந்த கொஞ்ச நாள்ல நல்ல பூஜை செய்த, எங்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ சரி சரி
இப்படி யாரும் பூஜை பண்ண கிடையாது. உன் மேல ஒரு நல்ல மதிப்பு இருந்தது.
ஆ சரி.
அதுக்கப்புறம் உன் போக்கெல்லாம் சரியில்லை. கோயிலில் உள்ள பொருட்களை பார்க்கக்கூடிய நேரத்தில் வைரம் வைடூரியத்தை காணவில்லை, அம்பாளுக்கு அணிகின்ற அந்த பட்டுப்புடவை காணவில்லை.
என்ன ஐயா? ஆ
அது மட்டுமா, கோயில்ல வெளியில ஒரு பெட்டி இருக்குமில்ல.
ஆ என்ன பெட்டி? நாறு பெட்டியா?
உண்டியல் பெட்டி.
நான் என்ன கரா நான் கரா பெட்டி நான் சொன்னேன், உண்டியல் பெட்டிடா.
ஆ சரி.
உண்டியல் பெட்டி திறந்த கிடக்கு, ஒரு காசும் கிடையாது. ஏய் இந்த பாரு,
என்ன நீங்க எல்லாம் சொல்றத பார்த்தா யாருமே இல்லாத நேரத்துல எல்லா அம்பாளுக்கு பிரியக்கூடிய காணிக்க பணத்தை எல்லாம் கொண்டு தாசி வீட்டுக்கு கொடுக்கறது மாதிரி எல்லாம் உங்க பேச்சு இருக்கிறது.
ஓ நாட்டமே, அவன் வாயாலே சொல்லிட்டான், உண்மையை அவன் வாயாலே கக்கிட்டான்.
உம்
இனிமே இந்த கோயில்ல இவனை வச்சாச்சுன்னா இந்த கோவிலையும் காணாது, இந்த ஊரையும் காணாது, நம்மளையும் காணாது, நம்மளையும் வித்துக்கிடுவான்.
ஆமா அப்படின்னு சொல்லி சாவியை வாங்கிட்டு வெளியே தள்ளிட்டாங்க.
சரி. ஆமா.
அப்போதுதான் நினைக்கிறான் இந்த வேதியன், இந்த நிலைமைக்கு ஆளாக வேண்டிய காரணம் யார் காரணம்?
என்ன? யாரு?
எல்லாம் அந்த தாசி லட்சுமி காரணம் தானே.
ஆமா.
இனிமேல் அந்த தாசியாகிய லட்சுமியை முறைப்படி திருமணம் செய்து அவள் வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று என்ற எண்ணத்தாலே நாளைந்து நாளா சாப்பிடல, குளிக்கல்ல, மனநிலை சரியில்லாமல் தாசி வீட்டுக்கு வருகின்றான்.
ஆமா அப்படி
வரும்போது வேதியனுடைய கையிருப்பு குறைஞ்சது பாருங்க. இது கொஞ்சம் இது கொஞ்சம் கொஞ்சமா இது சிவகாமிக்கு தெரிய வருகிறது.
ஆமா, கையில காசும் கிடையாது. ஆமா
அப்ப இவன் வார நேரம் பார்த்து லட்சுமி வீட்டுல அதாவது வைக்கிறது கிடையாது.
ஆமா, இவன் வேற ஒரு ஊர்ல நாட்டியத்திற்கு போயிருக்கிறான்.
லட்சுமி ஆமா, அண்ணன் கூட அனுப்பி வச்சுட்டா.
ஆமா
ஏதுமே இல்லாத நேரத்திலே தாசி வீட்டுக்கு வர்றான்.
சரி.
வந்தவன் கதவை தட்டி லட்சுமி அழைத்தான்.
ஆமா, லட்சுமி லட்சுமி.
யாரது? ஓ வேதியனா? ஓடி சென்று கதவை திறந்தாள். வேதியா, அம்மா என்ன உன்னை மூணு நாலு நாளா வீட்டு பக்கம் காணோம்.
அத்தை நீங்களா?
ஆ
லட்சுமி இருப்பான்னு நினைச்சேன்.
வேதியா, என்ன என்னுடைய மகளை பார்க்க வந்தா கையில ஏதாவது பார்சலோடு வருவா.
என்ன ஐசியம்? ஆமா,
எனக்கு என்ன வீசனுக்கையும் விரங்கையுமா வந்திருக்கிறா?
ஏதோ வந்திருக்கிறேன், மனசு சரியில்லை.
மனசு சரியில்லையா?
ஆமா, எங்கேயாவது போகலாம்னு வந்திருக்கிறேன். பிறகு நினைச்சேன், நாம எதுக்கு போகணும், நமக்கெல்லாம் அரவணைப்பாக இருக்கிறது லட்சுமி தானே, அவங்க அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்தேன். கோயில்ல போ வேலை போயிடுச்சு.
வேலை போயிடுச்சா?
ஆமா, வராது.
அப்ப கையில காசு வராதே. ஆ, உங்க வீட்டுக்கு போனியா?
எங்க வீட்டுக்கு போனாலும் துரத்தி விட்டுட்டாங்க.
அப்படியா?
ஆமா
இப்ப ஒரு நிலைமை இல்லாம வந்திருக்கா.
ஆமா,
அப்படியான கையில காசு இல்ல, பணம் இல்ல.
இல்லை இல்லை.
உம் டேய் வேதியா, பித்தம் பிடித்தவனே, புத்தி கெட்ட வேதியனே, கார்த்திகை மாதத்திலே காவேரி நாய் போலே நீ காத்தேனேயோ கிடக்கிறாயே,
கிடக்கிறாயே,
நீ கசவாளே வெளியிறங்கி
காத்தினியும் கிடக்கிறாயே,
கிடக்குறாயே
சவாரி வெளியிறங்கு.
ரங்கி.
பித்தம்.